ஏ ஆர் ரஹ்மான் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் பாடல் கம்போஸ் செய்யும் வித்தியாசமான பழக்கம் கொண்டவர் என்றும் அதற்கான காரணம் குறித்தும் பேசியிருக்கிறார் பாலிவுட் பாடலாசிரியர் ஜாவத் அக்தர். லகான், ஸ்வாடஸ், தில்சே உள்ளிட்ட திரைப்படங்களில் ஏ ஆர் ரஹ்மானுடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார் ஜாவத் அக்தர். சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் ஏ ஆர் ரஹ்மானிடம் தான் பார்த்து கற்றுக்கொண்ட விஷயங்கள் குறித்து ரஹ்மான் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் பாடல் கம்போஸ் செய்யும் வித்தியாசமான பழக்கம் கொண்டவர் என்பது குறித்தும் அதற்கான காரணம் குறித்தும் பேசியிருக்கிறார். ரஹ்மான் கொஞ்சம் வித்தியாசமான மனிதர். அவர் இசையமைக்கும் விதமும் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு முறை நான் அவரது ஸ்டூடியோவிற்கு பாடல் கம்போசிங்கிற்காக சென்றிருந்த போது எல்லா லைட்டையும் ஆஃப் செய்துவிட்டு இருட்டில் மெழுகுவர்த்தியை மட்டும் ஏற்றி அந்த வெளிச்சத்தில் அமர்ந்து பாடல் கம்போஸ் செய்தார் என்று ஜாவத் அக்தர் கூறியிருக்கிறார். எனக்கு இது புதிதாகவும் வித்தியாசமாகவும் இருந்தது. நீண்ட நாட்கள் இது பற்றி ரகுமானிடம் கேட்டு இதற்கான காரணம் குறித்தும் தெரிந்து கொள்ள வேண்டுமென நான் ஆசையாக இருந்தேன் என்றும் அவர் கூறியிருந்தார். ஒரு நாள் அவருடன் நெருக்கமாக பேசிக் கொண்டிருக்கும் போது இது பற்றி ரகுமானிடம் கேட்டேன். அதற்கு அவர், இந்த ஸ்டூடியோவில் இருக்கும் எல்லா இசைக்கருவிகளும் மற்றவையும் இயந்திரங்கள். இயந்திரங்களால் இந்த அறை நிரம்பி இருப்பது ஒரு விதமான செயற்கைத்தன்மையை ஏற்படுத்துகிறது. அதனால் இயற்கையை கொஞ்சமேனும் உணர்ந்து இந்த செயற்கைத்தன்மையை போக்குவதற்காக நான் இப்படி மெழுகுவர்த்திகளை ஏற்றி அதன் வெளிச்சத்திலே இசையை கம்போசிங் செய்கிறேன் என்று ஏ ஆர் ரஹ்மான் வித்தியாசமான பதிலை கூறி அசத்தினார். மேலும் ரஹ்மானிடம் நான் என்னை போன்ற தயாரிப்பாளர்கள், பாடலாசிரியர்கள் இசை பற்றி ஏதும் தெரியாமலே ஏதாவது ஐடியா சொல்வது, இப்படி வேண்டும் அப்படி வேண்டும் என்று இசை பற்றி பேசி பாடல்களை கேட்டு வாங்குவதுதான் வழக்கம். அவர் எங்களுடைய இசை அறிவற்ற அறிவுரைகளை எல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டு எங்களின் மனதை அறிந்து இசையமைத்து கொடுப்பார். நான் மட்டும் ஒரு வேலையை செய்தால் அது ஒரே மாதிரியான படைப்பாகவே இருக்கும். மற்றவர்களின் அறிவுரையை கேட்கும் போது பிறரின் ஐடியாக்களையும் கேட்டு இசையமைத்தால் புது புது படைப்புகள் உருவாக அது காரணமாக இருக்கும் என்று கூறினார். இந்த இரண்டு விஷயங்களும் என்னை மிகவும் பாதித்தது. அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். இதில் இவை மிக மிக முக்கியமானவை என்று ரகுமான் குறித்து நெகிழ்ச்சியாக பேசியிருக்கிறார் பாடலாசிரியர், தயாரிப்பாளர், திரைப்பட கதாசிரியர் ஜாவத் அக்தர். மீண்டும் இது போன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.